ஓம் கணேசாய நமக. பணிவரந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். மிதுன ராசிக்கு இந்த வக்கர செவ்வாய் பலன்கள், அதாவது உக்கிர வேட்டைக்கு புறப்படும் வக்கிர செவ்வாயின் வேட்டை நீங்கள் பிறந்த மிதுன ராசிக்கு நல்ல பலனை செய்யுமா அல்லங்கில் தீங்கான பலன்களை கொடுக்குமா அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். அதற்கு முன்னால் இவர் எப்படி பிரயாணம் செய்தார் அப்படிங்கிறத சுருக்கமாக பார்த்துடலாம். இருபத்தி நான்கு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உங்கள் ராசியில் இருந்து தொல்லை கொடுத்து வந்த செவ்வாய் பகவான், உங்கள் ராசி Mithuna rasi. இந்த மிதுன ராசியில் செவ்வாய் வந்து இருக்கும் பொழுது ஆறு பதினொன்றுக்குடையவன் என்ற கணக்கில் அந்த ராசியிலே ஜென்மத்திலே இருந்த காலத்தில் சில கடன் சிக்கல்கள், அதே போல் வியாபாரத்தில் வந்து கொஞ்சம் நலிவடைதல், தொழில்துறையில் போட்டியை சமாளிக்க முடியாமை, அதாவது கூட இருந்தவங்களே உங்களுக்கு காட்டி கொடுத்த நபர்களாக துரோகிகளாக இருந்த காரணத்தினால உங்களுடைய தொழில் முன்னேற்றம் தடைப்பட்டது. இதுவும் போக உங்களுடைய உடன் பிறந்த வர்க்கத்தாரிடையே மனக்கசப்புகள், சண்டை சச்சரவுகள் இவைகள்லாம் இருந்து வந்துச்சு. அப்படிப்பட்ட அந்த செவ்வாய், இவருடைய செவ்வாயினுடைய காரகத்துவங்கள் என்ன அப்படின்னு சொன்னால், இயல்பான காரகத்துவங்கள் உடன்பிறவிகள், மூத்த இளைய சகோதர சகோதரிகள், பங்காளிகள். பங்காளிகள்னா உங்கள் தோப்பனார் வர்க்கத்தை சார்ந்த பங்காளிகள், ஒரே ஒரே இரத்த கலப்புன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரியான பங்காளிகள். இது போக செவ்வாயின் பலாபலன்களில் நெருப்பு சம்பந்தப்பட்ட அவருடைய காரகத்துவம் அப்படின்னு பார்த்தோம்னா நெருப்பு, ஆயுதங்கள், அதே போல் ரத்தம் சம்பந்தப்பட்ட இவைகள்லாம் இந்த செவ்வாயின் காரகத்துவங்கள். இது போக நிலபுலன்கள், கட்டடங்கள், செங்கல் சம்பந்தப்பட்ட, நெருப்பினால் உண்டாகக்கூடிய தொழில் சம்பந்தப்பட்ட, கெமிக்கல் சம்பந்தப்பட்ட இவைகளெல்லாம் இந்த செவ்வாயின் காரகத்துவங்களாக வருகின்றது. அப்போ இது சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகம் உடையவர்களுக்கும், அந்த உங்களுடைய ராசியில் பிறந்த இவர்கள் இந்த சம்பந்தப்பட்ட தொழில் உத்தியோகத்தில் இருந்த போதில் அதன் மூலமாகவும் சில பிரச்சனைகளை சந்தித்திருக்க வேண்டும்.
இப்படியெல்லாம் கொடுத்து வந்த அந்த செவ்வாய், அதே போல் உங்களுடைய ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆறாம் வீடு கடன் சத்துரு நோய், பதினோராம் வீடு அது ஒரு கண்ட வீடுன்னு சொல்லணும், லாப வீடுன்னு சொல்லணும். மொத்தத்தில் லாபம் ஒன்றை தவிர மற்றதெல்லாம் சிறப்பு கிடையாது. இந்த மாதிரியாக ஆதிபத்தியம் வகித்து வந்த காரணத்தினால அதன் மூலமாக அந்த தொழில் நஷ்டங்கள், வில்லங்கம் இவைகளெல்லாம் சந்தித்திருக்க வேண்டும். அப்படி இருந்த காலகட்டத்தில் அவர் இருபத்தி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேதியில் உங்கள் ராசியிலிருந்து விடுபட்டு உங்களுக்கு பக்கத்து ராசியான கடக ராசியில போய் நீசம் அடைந்து விட்டார். உங்கள் ராசிக்கு ரெண்டாம் இடத்துக்கு வந்து நீசம் ஆயிட்டார். நீசமானவர் அப்படிங்கிற காரணத்தினால இவ்வளவிலும் இருந்து வந்த தொல்லை துயரங்கள் எல்லாமே சரி சரியாகக்கூடிய ஒரு காட்சியாக கொஞ்சம் கொஞ்சமாக மாறி வந்துச்சு. இது கிட்டத்தட்ட ஒரு பெண் ரூபத்தில் வந்து உங்களுக்கு இது வில்லங்கம் எல்லாம் விலகக்கூடிய காலகட்டமாக போய்கிட்டு இருந்துச்சு. அது என்ன பெண் ரூபம் அப்படின்னா, கடகத்தில் வந்து நீசம் அடைகிறார். கடகம் என்பது பெண் ராசி. அது அந்த ராசிக்கு உரிய கிரகம் சந்திரன். தாய்மை சம்பந்தப்பட்ட, தாய்மை பேரு உடைய அல்லது தாய் நிலையை உயர்ந்த, தாயின் தன்மையை உணர்ந்த ஒரு பெண்ணால், அதாவது சுமங்கலி பெண்ணால் அப்படி கணக்கு வச்சுக்கிறேன். இப்படிப்பட்டவளால் உங்களுடைய தொல்லை துயரங்களெல்லாம் சற்று கொஞ்சம் கொஞ்சமாக விலகி முன்னேற்ற பாதையிலே வந்து கொண்டிருந்த இந்த காலகட்டத்தில் மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அந்த தேதியில பூசம் நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்தில் செவ்வாய் போய்கிட்டு இருக்கச்சே அவர் வக்கர நிலையை அடைந்தார். இந்த வக்கர நிலையை அடைந்தவர் வந்து இருபத்தி எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பூசம் ஒன்றில் வக்கிரம், எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூசம் நான்கில் வக்கிரம், பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் உங்கள் ராசிக்கே வந்துருந்தார். புனர்பூச நட்சத்திரம் மூன்றாம் பாதமாகிய உங்களுடைய ராசிக்குள்ள வக்கிர நிலையில என்ட்ரி ஆகிறார். இருபத்தி எட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூசம் ரெண்டில் உங்கள் ராசியில புனர்பூச நட்சத்திரம் ரெண்டாம் பாதத்துக்கு பின்னோக்கிய பயணம். எட்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூசம் ஒன்றில் வக்கர நிலையிலேயே பயணம். இருபத்தி ஒன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்தில் வக்கர நிவர்த்தி அடைந்து விடுகின்றார். இதனைத் தொடர்ந்து பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் புனர்பூச நட்சத்திரம் ரெண்டில் வ நேர்கதி பயணம். இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூசம் மூன்றில் நேர்கதி பயணம். நிறைவாக ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் புனர்பூச நட்சத்திரம் நான்காம் பாதத்தில், அதாவது அன்றைய தினம் நள்ளிரவு நேரத்தில் பன்னிரெண்டு மணி அளவில் மீண்டும் கடகராசிக்கே வந்து சேர்ந்து விடுகின்றார். இதுதான் இவருடைய பயணம். அதாவது குறிப்பாக மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் ஏழு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள இந்த காலம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இழந்தவைகளை பெற முடியுமா? அதாவது ஏற்கனவே அட்டமச்சனியுடைய தாக்கத்திலிருந்து விடுபட்டு ஒன்பதாம் இடத்திற்கு வந்து சனி சதய நட்சத்திரத்தில் ஒரு சடுகுடு விளையாடி விளையாடி விட்டு புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதத்துக்கு பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் பயணப்படுகிறார். அவர் கும்பத்தில் தான் இருக்கிறாரு, மீனத்துக்கு இப்போதைக்கு போகவில்லை. இந்த மீனத்துக்கு போகக்கூடிய காலகட்டம் ஆறு மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு அந்த தேதியில தான் அவர் மீன ராசிக்கு என்ட்ரி ஆகிறார். அது வரைக்கும் அந்த கிரகம் வந்து சனி என்ற கிரகம் ஒன்பதாம் இடத்துல தான் இருப்பார். ஒன்பதாம் இடத்துக்கு வந்து உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பாக்கியங்கள் கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் மற்ற இதர சில கிரகங்களால் அவ்வப்போது தடை ஏற்பட்டு கொடுக்க முடியாமல் பிரேக் ஆகி நிற்கிது. அவ்வளோ. அதாவது கொடுக்க முடியாமல் திரும்பி போயிடலாம் அந்த பணம். அந்த பணம் பிரேக்கில் நிற்கிறதே தவிர கண்டிப்பாக உங்களை வந்து சேரும். அப்போ சதயம் என்பது வந்து சதயத்தில் பிரயாணம் பண்ணும்போது திருவாதிரை சுவாதி இந்த நட்சத்திரக்காரர்களுக்கும் ஒரு ஒரு அதிர்வலைகளை உண்டாக்கும்னு ஏற்கனவே பேசியிருக்கிறேன். அந்த வீடியோ வந்து ஏற்கனவே போட்டிருக்கேன். முந்நூற்றி எண்பத்தி ஏழு நாட்கள் சதய சூறாவளி சுற்று சனியினுடைய சதய சூறாவளி சுற்றுப்பயணம்னு சொல்லி போட்டிருக்கிறேன். அந்த காலகட்டத்தில் கூட மிதுன ராசியிலே பிறந்த உங்களுக்கு அந்த அட்டமச்சனி விளக்கிய பின் வர வரக்கூடிய யோகங்கள் எந்த யோகமும் வந்து கிடைக்கல. அந்த கிடைக்காத காரணத்தினால கண்டிப்பாக குருவின் சாரம் ஏறும் பொழுதும் உங்களுடைய யோகத்திற்கு தங்கு தடையாமல் கொடுப்பார். இந்த நிலையில தான் இந்த செவ்வாய் பகவான் இவர் கொஞ்சம் சடுகுடு விளையாடுறது போல மிதுனத்திலிருந்து கடகத்திற்கும் கடகத்திலிருந்து மிதுனத்திற்கும் மீண்டும் கடகத்திற்கே வந்து சேருகின்றார். இதன் மூலமாக உங்களுடைய வாழ்க்கை பயணத்தில் வந்து பின்தங்கியிருந்த வாழ்க்கை பயணம் முன்னேறுமா? இதுதான் இன்றைய கேள்வி. சரி, இவர் கடகத்தில் போய் நீசம் அடையும் பொழுது உங்களுக்கு யோகம்னு தான் சொல்லணும். கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடும் ராஜயோகம்னு தான் சொல்லணும். அப்படிப்பட்டவர் வந்து வக்கர நிலை அடையும் பொழுது, அதாவது நீசத்திலிருந்து வக்கர நிலை அடையும் பொழுது நீசத்தன்மையை இழந்து விட்டதாகத்தான் அர்த்தம். தன்னுடைய சுய நிலையை இழந்து விடுகின்ற காரணம் அதுதான் வக்கரம் என்ற கணக்கு. எந்த கிரகமானாலும் தன்னுடைய சுய நிலையிலிருந்து தடுமாறி வேறு நிலைக்கு, அதாவது வேறு எந்த நிலைக்கும் ஒரு நாள் தள்ளக்கூடிய ஒரு கட்டம், அப்படிப்பட்ட நிலைதான் வக்கிரம் என்ற கணக்கு. அவர் வக்கிரமாகி உங்கள் ராசிக்கே திரும்ப வருகின்ற காரணத்தினால எந்த பெண்ணால் உங்களுக்கு கொஞ்சம் வாழ்க்கை சரி செய்யப்பட்டு வந்ததோ அதே பெண்ணால் மீண்டும் தொல்லை துயரங்கள் கிடைக்கக்கூடியதாகவும் அமையும். அதனால கவனமாக இருக்க வேண்டும். அப்படி அந்த தொல்லை துயரங்கள் என்ன அடுக்கு அடுக்கடுக்காக வருமா அப்படின்னு சொன்னால் ஒரே ஒரு தொல்லை தான். அந்த தொல்லை வந்ததனால குடும்பத்தில் சில குழப்பங்கள், சிக்கல்கள், சங்கடங்கள் வந்து சேரும். அதாவது சந்தேகம் என்பது வந்துருச்சு அப்படின்னாலே சந்தோஷம் வெளியே போயிடும். எப்போ சந்தேகம் உள்ளே வந்துச்சோ சந்தோஷத்திற்கு இடம் இருக்காது. ஏதாவது ஒன்று தான் அந்த மனசுல குடியிருக்கும். சந்தேகம் குடி வந்தால் சந்தோஷம் out, out of the out going. அதே போல் சந்தோஷம் உள்ள நுழையும் போது சந்தேகம் வெளியே போயிடும்.
ஆக மன நிம்மதியை எப்படி கையாள வேண்டுமோ அந்த கணக்கில் போயாச்சுன்னு சொன்னால் எல்லாமே சரியாயிடும். ஆகையினால எதையும் யார் இன்னொருத்தவங்க சொன்னாங்கிறத நம்பி ஒரு பெண்ணை வந்து நீங்கள் உதாசீனப்படுத்தப்படாது. அந்த பெண்ணால் தான் உங்களுக்கு நல்ல யோகம் கிடைக்கப் போகின்றது. ஆகையினால அந்த சுமங்கலி பெண்ணுடைய வாழ்க்கையில வந்து சில சிக்கல்கள் உங்களுக்கும் அவளுக்கும் சேர்த்து முடிச்சு போட்டு சில பிரச்சனைகளை கொண்டு வருவாங்க. அதன் மூலமாக அவளுக்கு தாக்கம் ஏற்பட்டு அவளால் அவளால் உங்களுக்கு தொல்லை துயரம் என்ற ஒரு கதையை கட்டி விட்டுருவாங்க. அந்த கதைகளை வந்து முழுமையாக நம்பாமல் எதையும் சீர்தூக்கி பார்த்து செய்வதுதான் நல்லது. அப்படி செஞ்சீங்கன்னு சொன்னால் இந்த செவ்வாயினுடைய தாக்கம் உங்களுக்கு எந்த கெடுதலையும் செய்யாது. மாறாக அந்த யோகம் நிலையாக தங்கும், நல்ல யோகம் நிலையாக தங்கும். இப்போ இனி வந்து உங்களுடைய எப் எப்படி இந்த இந்த மாதிரி தகவல் அப்படிங்கிறத கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இந்த வக்கரம் என்பது வந்து கடக ராசியில வக்கரிக்கின்றார். கடகத்திற்கு அதிபதியாகிய சந்திரன் வந்து தனுசு ராசியில் அவர் வக்கர வக்கரமாகும் பொழுது தனுசு ராசியில இருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நேர் ஏழாம் இடத்துல இருக்கார். ரெண்டுக்குரியவன் வீடு கொடுத்தவன் ஏழாம் இடத்தில். அதிலும் குறிப்பாக உங்க ராசிக்கு ரெண்டு கூடையவன் செவ்வாய் இருந்த வீட்டுக்கூட நீசம் பெற்றவனுடைய வீடு சந்திரன். உங்களுடைய ராசிக்கு அது ரெண்டாம் வீடு. இப்படி ரெண்டாம் இடத்துக்குரியவன் ஏழாம் இடத்திலே இருந்து சுக்கிரனோடு கூடியிருந்த காரணத்தினால பிற மாதர் தொடர்பு ஏற்பட்டு அந்த தொடர்பினால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் செவ்வையாக போகும் பொழுது, தொடர்பு என்பது இந்த இடத்துல வந்து நல்ல தொடர்பாக நீங்கள் எடுத்துக்கணும், கெட்ட தொடர்புன்னு எடுத்துக்கிடக்கூடாது. தொடர்பு என்பது வந்து பொதுவான சொல். அந்த தொடர்பினால் உங்களுடைய வாழ்க்கை பயணம் சீரமைக்கப்பட்டு செல்லக்கூடிய ஒரு காலகட்டம். இந்த கட்டத்துல தான் இவர் வக்கரம் ஆகின்றார். அந்த வீடு வலிமை அடைந்து விடுகின்றது. ரெண்டாம் வீடு நீசம் என்ற வீடு வலிமை அடைந்து விடுகின்ற காரணத்தினால அபாரமான பலன்களை உங்களுக்கு அள்ளித்தரக்கூடிய ஒரு காலகட்டம் தான் இந்த வக்கர செவ்வாயினுடைய பலம். தனத்திற்கு வந்து பஞ்சம் இருக்காது. தனம் எப்படி வேணாலும் உங்களுக்கு வந்து சேரும். இழந்த பணங்கள், அஷ்டமச்சனில இழந்த பணங்களெல்லாம் திரும்ப வந்து சேரக்கூடிய ஒரு அருமையான காலகட்டம் தான் இந்த வக்கர செவ்வாயினுடைய உக்கர பலம். இதை வந்து தவறுதலாக கோணத்துல கொண்டு போயிடக்கூடாது. அதனால தான் உங்களுக்கு சிறு குறிப்பாக உங்களுக்கு சொல்லக்கூடியது, யாரையும் எடுத்தறிந்து பேசிவிடாமல் அவர்களால் உங்களுக்கு தொல்லை ஏற்பட்டது போல சிருஷ்டி பண்ணுவாங்க. யாரு? இரத்த கலப்பு உடையவர்கள். அப்படி இரத்த கலப்பு உடையவர்களால் ஏறு அந்த ஏற்பட்ட ஒரு மாயத் தோற்றம் என்பது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு ஒரு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு பெண் மீது களங்கம் உண்டாக்கக்கூடிய வகையில் நீங்கள் செயல்படக்கூடிய ஆற்றல் ஏற்படும். அதனால் அந்த இடத்தை நீங்கள் கொஞ்சம் ஆராய்ச்சி செய்து அந்த இடத்தை தாண்டணும். ஜம்ப் பண்ணிட்டீங்கன்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றிக்கு வெற்றி மேல் வெற்றி குவிந்து கொண்டிருக்கும்.
இனி வரிசையாக பார்க்கலாம். ஒன்றாம் இடத்திற்கு உங்களுடைய ராசிக்கு வந்து ரெண்டாம் இடத்துல அவர் வக்கரம் ஆகி இருக்கின்றார். ரெண்டாம் இடத்துல செவ்வாய் இருந்து நீசம் அடைந்து வக்கரம் ஆகி இருப்பது வந்து தனநிலையில் மிகுந்த முன்னேற்றத்தை கொண்டு வரும். வாக்கு சுத்தம் இருக்க வேண்டும். அதாவது வாக்கு என்பது கடிந்த சொல்களை பிரயோகம் பண்ணிவிடப்படாது. நீசமாகி இருக்கும்போது பண்ண மாட்டீங்க. அவர் வக்கரமாகும் பொழுது அந்த வார்த்தை வந்து கடின வார்த்தைகளை கொட்டிடுவீங்க. அந்த வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. அதே போல தனம், குடும்பம், குடும்பத்திலேயும் சிக்கல்கள் குழப்பங்கள் உண்டு பண்ணாத வகையிலே உங்களுடைய வாக்கு தடுமாற்றம் இல்லாமல் இருக்க வேண்டும். அடுத்தபடியாக மூ ரெண்டாம் இடத்திற்கு அவர் ஒன்றாம் இடத்துல தான் இருக்கிறார். ரெண்டாம் இடமாகிய தன குடும்ப வாக்குஸ்தானத்திற்கு அவர் ஒன்றாம் இடத்துல தான் இருக்கிறாரு. அவர் நீசமாகி வக்கரம் பெற்றதுனால குடும்ப நிலை முன்னேற்றம் அடையும், தனச்செருக்கு ஏற்படும், குடும்ப முன்னேற்றம் ஏற்படும். வாக்கில் வந்து கடுமை இல்லாமல் மட்டும் பார்த்து கொள்ள வேண்டும். மூன்றாம் இடத்திற்கு பன்னிரெண்டாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே அந்த போக நிலைகள் மிக திருப்தியாகவே அமையும். போகத்துல தடை ஏற்பட்டிருந்த கட்டம் விலகி நீசம் பெறும் பொழுது தடை ஏற்பட்டிருக்கும். வக்கரமாகும் பொழுது கணவன் மனைவி தாம்பத்திய சுகம் வலிமை அடையக்கூடியதாக விளங்கும். ஆக போகம் வலிமை பெறும். நண்பர்கள் கூட்டம் அதிகமாகவே சேர்வார்கள். போக்குவரத்தினால் உங்களுக்கு பிரயோஜனம் உண்டு. அதில் நீண்ட தூர போக்குவரத்தினால் வந்து லாபங்கள் பெருகும், தொழில் விரிவடையும், வியாபாரம் முன்னேற்றம் பெறக்கூடிய காலகட்டமாக விளங்கும். நாலாம் இடத்திற்கு பதினொன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே தாய் சுகம், கல்வி வலிமை அடை அடையும். ஐந்தாம் இடத்திற்கு அவர் பத்தாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால, ஐந்தாம் இடத்திற்கு பத்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால பூர்வ புண்ணிய வகை தொழில்கள் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நஷ்டம் அதிகமாக சந்திச்சிருக்க வேண்டும். இந்த வக்கர காலகட்டத்தில் வந்து அது அந்த நஷ்டங்களெல்லாம் தவிர்க்கப்பட்டு முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். அதே போல சொந்த பந்தங்களிடையே இருந்து வந்த மனக்குழப்பங்கள் விலகி உறவு ஒற்றுமை மேலோங்கக்கூடிய காலகட்டமாக விளங்கும். பிள்ளைகளால் பெருமை ஏற்படும். பிள்ளைகளுடைய படிப்புக்காக நீண்ட தூரம் செல்லக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். பிள்ளைகளுக்காக நீண்ட தொலைவில் வந்து நல்ல வரன் அமைய பெற்று அதன் மூலமாகவும் உங்களுடைய குடும்பத்திலே மகிழ்ச்சி சந்தோஷம் தாண்டவமாடும். அடுத்தபடியாக ஆறாம் இடத்திற்கு அவர் ஒன்பதாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களால் ஏற்பட்ட கடன்கள் இந்த காலகட்டத்தில் அடைஞ்சிரும். இந்த தோப்பனார் வர்க்கங்கள் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவர்கள் வந்து கடனை உண்டாக்கி வச்சுட்டு உங்களை கையை காட்டிட்டு போயிருப்பாங்க. அதனால அந்த மாதிரியான கடன்கள், அதே போல அந்த கொடுக்கல் வாங்கல் பிரச்சனைகள், பங்கீட்டு பிரச்சனைகள், இவைகளெல்லாம் இந்த காலகட்டத்திலே சுமூகமாக முடிந்துவிடும்.
அடுத்தபடியாக ஏழாம் இடத்திற்கு அவர் எட்டாம் இடத்துல வக்கரிச்சிருக்கின்ற காரணத்தினால பெண் தொடர்பு என்பது நல்ல தொடர்பாக இருக்கும். காலாவட்டத்தில் நாளா, அதாவது வக்கரம் அடைந்து உங்க மிதுன ராசிக்கு வர்றார் பார்த்தீங்களா, அந்த காலகட்டத்தில் வந்து அந்த உறவுகள் வந்து காதலாக கனியக்கூடிய ஒரு பாக்கியமாக இருக்கும். இந்த காதல் என்பது வந்து இந்த இடத்தில் திருமணமானவர்களுக்கு அந்த காதல் என்பது கள்ளக்காதலாக மாறிவிடும். கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டும். திருமணமாகாமல் இருப்பவர்களுக்கு இது புனிதமான காதல், திருமணத்தில் கொண்டு போய் நிப்பாட்டும். அதனால வெற்றியுடைய காதலாக விளங்கும். நட்பு வலிமையடையும். புதிய நண்பர்கள் நண்பிகளெல்லாம் சேர்க்கை ஏற்படும். எட்டாம் இடத்திற்கு அவர் ஏழாம் இடத்துல இருக்கின்ற காரணத்தினால போக்குவரத்துல கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். அதிவேகத்தை தவிர்த்து நிதானமான வேக பயணம் நல்லது. கெட்ட பேர் வந்து இந்த இடத்துல உங்க சொந்த பந்தங்கள், அதாவது உங்களுடைய உடன்பிறப்புகளால் அல்லங்கில் பங்காளிகளால், ஒன்றுவிட்ட சகோதர சகோதரிகளால் கெட்ட பேரு உண்டாக்க பார்ப்பாங்க. நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்தால் நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்திற்கு வர ஆறாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தோப்பனார் வர்க்கத்தில் ஏற்பட்டு வந்த பகை விலகும். அதே சமயத்தில் புதிய பகை உருவாகக்கூடிய காலகட்டம். கவனமாக கையாளுங்கள். அந்த வர்க்கத்தின் மீது ஒரு கண் இருக்கட்டும். ரொம்ப அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னா அந்த பகை உண்டாயிரும். இந்த பேச்சை வந்து நாலு வார்த்தை பேசணும்னா ரெண்டு வார்த்தையோட முடிச்சுட்டு வெளியே வந்துடணும். வந்துட்டேன்னு சொன்னால் அந்த பகை வராது. அதே சமயத்தில் உங்கள் மீது ஏற்படக்கூடிய ஒரு பொறாமை குணம் என்பது வந்து தவிர்க்கப்பட்டுவிடும். இல்லைன்னா பொறாமை என்பதுவே ஒரு செய்வினை செயற்பாட்டு வினை போல போயிடும். அதனால இந்த காலகட்டத்தில் பேச்சுக்களை வந்து தோப்பனார் வர்க்கத்தில், பங்காளிகள் வர்க்கத்தில் பேச்சை சுருக்கி நீங்கள் நடைமுறைப்படுத்தினால் தோப்பனார் தோப்பனார் வர்க்கங்களால் பிரயோஜனம் ஏற்படும். அல்லங்கில் வில்லங்கம் உண்டாகும். அப்படிங்கிற வில்லங்கம் உண்டாகும்னு இருக்கு. அதனால நீங்க பேச்சை சுருக்கிட்டேன்னா நல்லது நடக்கும். அடுத்தபடியாக பத்தாம் இடத்திற்கு அவர் ஐந்தாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால தொழில் வகையில இருந்து வந்த தடங்கல்கள் விலகி தொழில் முன்னேற்றம் அடையும். இந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் இவர்களுக்கு வந்து உத்தியோக சிறப்புகள் உண்டு. பணிச்சுமை குறையும். இந்த ஏற்கனவே வரவேண்டிய பணத்தொகை, ப படித்தொகை, பயணத்தொகை, இந்த மாதிரி எல்லாம் அரியர்ஸ் பணம் இருக்கின்றவர்களுக்கு இந்த வக்கர செவ்வாய் காலத்தில் வந்து அந்த ப தொகை வந்து உங்களுக்கு வந்து சேரும். அது ஒரு முன்னேற்றம் என்று சொல்ல முடியாது. பட்சை கிடைக்க வேண்டியது கிடைக்காமல் இழுத்து வந்துச்சு. அது இப்போ இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால இது ஒரு நல்ல யோகம் அப்படின்னு வச்சுக்கலாம். பணியில் அந்த அதிக அதிகமான போக்குவரத்து ஏற்படும். அதாவது சில சமயங்கள் அலைச்சல் திருச்சல் அதிகமாகவே ஏற்படக்கூடிய காலகட்டமாக விளங்கும். பதினொன்றாம் இடத்திற்கு அவர் நாலாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால இந்த சில இடங்களில் டிரான்ஸ்ஃபர் ஆகி போனது போல் டெப்டேஷனில் தூக்கி போட்டுருவாங்க. அப்படி போய் இருந்தாலும் அவங்களுக்கு உங்களுக்கு வந்து நட்பு வளையம் விரிவடையும், நட்பு வளையம் விரிவடையும். அங்கேயும் சில சுகபோகங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பாக இருக்கின்றது. விருந்து கேளிக்கைகள் எல்லாம் கலந்து கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு. அடுத்தபடியாக பன்னிரெண்டாம் இடத்திற்கு அவர் மூன்றாம் இடத்திலே இருக்கின்ற காரணத்தினால நீங்கள் எங்கே போனாலும் அயன சயன போக பாக்கியம் மிக வலிமையாக இருக்கும் என்று இருக்கிறது. நல்ல போகத்தோடு விளங்குவீர்கள். பெண்கள் விஷயத்தில் புதிய பெண்களிடம் வந்து கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். ரொம்ப ஓவராக உங்களுடைய உண்மையான சில தகவல்களை எல்லாம் பரிமாறிக்கொள்ளக்கூடாது. என்ன என்ன அப்படின்னு ஏன் அதனால் அப்படின்னு சொன்னால், மூ பதினெண்டாம் வீட்டுக்கு அவர் மூன்றாம் இடத்துல வக் நீசமாகி வக்கரிக்கின்றார். ஆகையினால இந்த எந்த ரகசிய குடும்ப ரகசியங்களை கூட ரொம்ப உறவாடிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிறதுனால அந்த பெண்ணிட்ட வந்து சொல்லாமல் நீங்கள் அதை வந்து உங்களுக்குள்ளேயே வச்சுக்கணுமே தவிர உணர்ச்சி வசப்பட்டுறக்கூடாது. அது அந்த உணர்ச்சி வசப்படுதல்ன்ற காரணத்தினால தான் அந்த மாதிரி எல்லாத்தையும் கேட்கிறது. உணர்ச்சி போகத்தில் உணர்ச்சி வசப்படுதல் வேறு, அந்த அதன் மூலமாக உள்ள கிடக்கைகளை வந்து வெளிப்படுத்திடக்கூடாது. குடும்பத்தில் ஆயிரம் இருக்கும், மறுபடி சரியாயிரும். இந்த குடும்ப விஷயங்களை வந்து இன்னொரு பெண்ணிட்ட போய் பகிர்ந்தோ பகிர்ந்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். அப்படி இருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து வாழ்க்கையில் வந்து எதிர்மறையான சில காலகட்டங்கள் வரும் பொழுது நீங்கள் நல்லவராகவே இருப்பீர்கள், கெட்டவர்களாக மாற முடியாது. உங்களை யாரும் ஏமாத்தாமல் வாழ்க்கை கொண்டு செலுத்தப்படும். இது வந்து பின்னால் வரக்கூடியதையும் சேர்த்தே உங்களுக்கு சொல்கிறேன். வக்கர செவ்வாயின் மூலமாக பின்னால் வரக்கூடிய சில சம்சயங்களை சேர்த்து உங்களுக்கு விளக்கம் தாரேன். ஆகையினால எதை எந்த இடத்தில் எப்படி செய்ய வேண்டுமோ அதோட அந்த லிமிட்டோட முடிச்சுக்கணுமே தவிர அதுக்கடுத்த ஒரு செக்ஷனுக்குள்ள மனக்கிடக்கைகளை எல்லாம் வெளிப்படுத்தி உங்களுடைய உணர்ச்சிகளை கொட்டி விடக்கூடாது. இதில் வந்து கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. இப் இந்த மாதிரி இருந்துக்கிட்டேன்னு சொன்னால் வாழ்க்கையில் வந்து புதிய சுகங்கள் கிடைக்கும், புதிய நட்பு வரவேற்கப்படுகின்றது, தொழில் முன்னேற்றம் அடையும், வாழ்க்கை சிறப்பாக விளங்கும், விட்ட காரியங்களை எல்லாம் மீண்டும் தொடரக்கூடிய ஒரு வாய்ப்பாக இந்த வக்கர செவ்வாய் அமைந்திருக்கின்றது. ஆகையினாலே அட்டமச்சனிலிருந்து விலகிய சனி உங்களுக்கு இந்த இவருடைய வக்கர காலகட்டத்தில், ஏன்னா சனி செவ்வாயினுடைய பிடியில் இப்போ சனி இருக்கிறார். ஆகையினால இவருடைய கூற்றுப்படி அந்த சொந்த பந்தங்கள், அது பங்காளிகளால் ஏற்படக்கூடிய சில பிரச்சனைகள் எல்லாம் இந்த செவ்வாய் விலக்கி வைப்பார். விலக்கி வச்சது தோப்பனார் வர்க்கத்தில் இருந்த சில பிரச்சனைகள் எல்லாம் விலக்கி வைத்து இனி வந்து வாழ்க்கையில யோகத்தை கொடுக்கக்கூடிய அளவிலே செவ்வாயினுடைய வக்கர பலன் வந்து உங்களுக்கு அமைந்திருக்கின்றது. ஆகையினால இந்த வேட்டை, செவ்வாயினுடைய இந்த வேட்டை உங்களுக்கு சாதகமாக இருக்கின்றது. வாழ்க்கையை மென்மேலும் யோகமாக வளம் பெற அனுபவிங்கள். நன்றி, வணக்கம்.